கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் நம்முடைய பட்சத்தில் இருப்பார் என்று சொன்னால் நாம் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே தான் அந்த சங்கீதக்காரன் சொல்றார், கர்த்தர் என் பட்சத்துல இருக்கிறார், அதனால நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படின்னால் இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய பட்சத்தில் இருக்க வேண்டும். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்க வேண்டும். அந்த சங்கீதக்காரன் தைரியமா சொல்றாரு பாருங்க, கர்த்தர் என் பட்சத்துல இருக்கிறாரு, அதனால நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு ஒன்றும் செய்ய முடியாது, யாரும் என்னை ஒன்றும் செய்து விட முடியாது என்று சொல்லி சொல்ல முடிகிறது. வேதம் சொல்லுகிறது, நம்ம பட்சத்துல கர்த்தர் இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, நமக்குள்ளாகவே இருக்க அவர் விரும்புகிற தேவன். நாம் பார்க்கிறோம், ஒன்று கொரிந்தியர் மூணாம் அதிகாரத்துல வாசிக்கும் போது மூன்றாம் அதிகாரம் பதி பதினாறாம் வசனத்துல வாசிக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்று அறியாதிருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அதுல சொல்லும்போது சொல்லுவோம், தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறதே, தேவனுடைய ஆவி வாசமாய் இருக்கிற தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறதே என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்படியானால் தேவன் நம் பட்சத்திலே இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்குள் அந்த பரிசுத்தம் தேவை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். என்றால் அவர் பரிசுத்தம் உள்ள தேவன். ஆகவே தான் பழைய ஏற்பாட்டிலே நம்மை சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது சொன்னால், அவர் உங்கள் சத்துருக்களை உங்கள் கையிலே ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்கும்படி அவர் உங்கள் பாளையத்திலே உலாவி கொண்டிருப்பார் என்று சொல்லி போட்டிருக்கிறது. ஆகவே அவர் உங்கள் எல்லைகளை விட்டு, உங்களை பாளையத்தை விட்டு அவர் விலகி போய் விடாதபடிக்கு உங்கள் பாளையம் எங்கிலும் சுத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். அப்படின்னால் ஆண்டவர் நம்முடைய பட்சத்திலே தங்கி இருப்பதற்கு நம்மை சுற்றிலும் அந்த பரிசுத்தம் என்பது தேவைப்படுகிறது. நமக்குள்ளும் அந்த பரிசுத்தம் தேவை, நம்மை சுற்றிலும் அந்த பரிசுத்தம் தேவைப்படுகிறது. ஏனென்றால் நம்முடைய தேவன் பரிசுத்தம் உள்ளவராய் இருக்கிறார். அவர் நமக்குள் வாசம் பண்ண விரும்புகிறார். அவர் நம் பட்சத்தில் இருக்க விரும்புகிறார். வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது வேதாகமம் சொல்கிறது, எபிரேயர்ல நாம் வாசிக்கும் போது இரண்டாவது அதிகாரத்துல சொல்லப்படுகிறது, அவர் தேவதூதருக்கு உதவியாக கை கூடாமல் அவர் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்படின்னால் பிசாசுக்கு, அதாவது எந்த தேவதூதர்னா விழுந்து போன தேவதூதருக்கு உதவியாக அவர் கை கொடாமல் ஆண்டவருடைய சந்ததியாக, ஆபிரகாமின் சந்ததியாக, மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராயிருக்கிற நமக்கே அவர் உதவி செய்ய அவர் கை கொடுத்தார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆகவே கர்த்தர் நம் பட்சத்திலே இருக்க விரும்புகிறார். ஆனால் நம் பட்சத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்குள் அந்த பரிசுத்தம் வேண்டும். அந்த பரிசுத்தம் ஆண்டவராக இயேசுக்கு முன்பாக, தேவனுக்கு முன்பாக நாம் குற்றமற்றவர்களாக காணப்பட வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்துல நம்முடைய பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள், கீழ்ப்படியாமைகள் எந்த இருந்தாலும் அதை ஆண்டவருடைய சமூகத்தில் தெரியப்படுத்தி நம்மை நாமே சீர்படுத்தி கொள்ள வேண்டும், பரிசுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். என்றால் தேவ ஆவியானவர் நமக்குள் தங்கியிருக்க விரும்ப. ஆகவே தான் சங்கீதக்காரன் பாருங்கள், ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்றாம் சங்கீதத்திலே பார்க்கும் பொழுது சொல்ற வாசிக்கிறோம். அதுல ஆண்டவரே உம்முடைய ரட்சணியத்தின் சந்தோஷத்தை எனக்கு திரும்பவும் தந்து உற்சாகமான ஆவியனை தாங்கும்படி செய்யும், உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாதிரும் என்று சொல்லி அவர் கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்னால் பாவம் அங்கே பரிசுத்த ஆவியை நம்மை விட்டு விலகி செல்ல அல்லது அவர் நமக்குள் நம் பட்சத்தில் இருக்க முடியாதபடி சூழ்நிலைகளை ஏற்படுத்தலாம். ஆகவேதான் ஆண்டவர் நம்மிடத்துல இப்பொழுதும் எதிர்பார்க்கிற காரியம் இந்த சங்கீதக்காரன் சொல்றார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஆண்டவர் நம் பட்சத்துல இருப்பாரானால் மனுஷரால் நமக்கு ஒன்றும் செய்ய முடியாது. நமக்கு விரோதமாய் ஆயிரம் பேரும் நமது வலது பக்கத்துல பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது நம்மை அணுகாது. என்றால் கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். அவர் ஒருத்தர் இருந்தாலே உலகமே எதிர்த்திருந்தாலும் எதுவும் ஒன்று செய்ய முடியாது. மோசேயோடு கூட கர்த்தர் இருந்தார். ஆகவே யார் எப்படி எதிர்த்து நின்றாலும் யாராலும் ஒன்று செய்ய முடியாது. யோசுவாவோடு கர்த்தர் இருந்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே அவன் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் எதிர்த்து நிற்கவில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. யோசுவா ஒன்றாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் போது ஐந்தாம் அதிகாரம் வாசிக்க போனமாய் சொல்லி, நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதை நான் மோசேயோடு இருந்தது போல் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி யோசுவாவுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணினார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே கர்த்தர் நம் பட்சத்துல இருந்தால், நான் கர்த்தர் நம் பட்சத்திலே இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? அப்போ கர்த்தர் நம் பட்சத்திலே இருக்க வேண்டும். கர்த்தர் நம் பட்சத்திலே இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் தேவ சமூகத்திலே நம்மை நாம் சீர்படுத்தி கொள்ள வேண்டும், பரிசுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆண்டவராக இயேசுவின் இரத்தத்தினாலே உண்டாயிருக்கிற பரிசுத்தத்தை, இயேசுவே உம்முடைய இரத்தத்தினால் நீர் எங்களை கழுவி எங்களை சுத்திகரியும், எங்களை பரிசுத்தப்படுத்தும், நீர் எங்களுக்குள் தங்கிரும் என்று சொல்லி நாம் எப்பொழுதும் நம்மை நாம் சீர்படுத்தி கொள்ளும் பொழுது, நாம் சரிப்படுத்தி கொள்ளும் பொழுது அவர் நம்மை பரிசுத்தப்படுத்தி நம்மளை தகுதிப்படுத்தி தகுதி உள்ள பாத்திரங்களாக நம்மை நிறுத்துவார். அப்பொழுது அவர் நம்மோடு கூட இருப்பார். அதே போல நாம் மாத்திரமல்ல, நம்முடைய எல்லை எங்கிலும் நம்முடைய நாம் இருக்கக்கூடிய எல்லைகளிலே என்று சொன்னால் நாம் செய்கிற பணிகள், நாம் இருக்கக்கூடிய இடத்துல நம்முடைய காரியங்கள் ஒவ்வொன்றிலுமே பரிசுத்தம் காணப்பட வேண்டும். ஆகவே தான் ஆண்டவருடைய வாசனம் சொல்லுகிறபடியே உங்கள் அவர் உங்கள் பாளையத்தை விட்டு அவர் விலகி போய் விடாதபடி எப்படிக்கு அவர் உங்க பாளையம் உங்க பாளையம் முழுவதும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் வசனம் சொல்லுது. உங்க எல்லை எங்கிலும் அந்த பரிசுத்தம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே நாம் நம்முடைய எல்லைகளிலே பரிசுத்தத்தை நாம் காத்துக்கொள்வோம். ஆண்டவர் நம் பட்சத்தில் இருக்க விரும்புகிறார். ஆகவே அவருடைய பட்சத்திலே சங்கீதக்காரன் சொன்னார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொன்னார். அதே போல இன்றைக்கும் கூட கர்த்தர் நம் பட்சத்தில் இருப்பார், ஆனால் மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் என் பெலனும் என் என் பெலன், என் கோட்டை, என் அரண் என்றெல்லாம் அவர் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படின்னா இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை நாமே விட்டு கூட, ஆண்டவரே நீர் என் பட்சத்திலே இரும், உம்முடைய பரிசுத்த ஆவியை எப்பொழுதும் எனக்குள் தங்கியிருக்க செய்யும், என்னை வழி நடத்தும், உம்முடைய நல்ல ஆவியான வழி நடத்துவாராக, என் எல்லை எங்கிலும் நீர் ஆளுகை செய்யும் என்று சொல்லி நம்மை நாம் விட்டுக் கொடுப்போம். அப்பொழுது நமக்கு விரோதமாய் ஒருவர் நிற்க முடியாதபடிக்கு தேவ பாதுகாப்பு, தேவ பிரசன்னம், தேவ ஆளுகை உண்டாயிருக்கும். கர்த்தர்.